பலமிக்க திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நடக்கிற யுத்தம் சார் இது. நீங்க எப்படி சார் அறைகூவல் விடுக்கணும்? சங்கே சங்க நாதம் முழங்க வேண்டிய இடத்துல சங்கு ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிட்டு ஓடுது. இந்த கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்திய முதல் நபர் அமித்ஷா. அதை குழப்பம்னு ஜஸ்ட் இது கடந்து போக மாட்டேன். ஏதோ ஒரு பிளான் அவருக்கு இருக்கு.
இப்போ எடப்பாடியே பாஜக கூட்டணிக்கு வந்துட்டாரு. இப்போ மறுபடியும் ஏன் சார் ஒரு குழப்பம்?
அப்படி வந்த பிறகு ஏன் அவரை என்டார்ஸ் பண்ண தயங்குறார் அமித்ஷான்னு எனக்கு நிஜமா புரியல. யூகம் பண்றத பியாண்ட் the imagination மாதிரி தெரியுது எனக்கு. எப்படிடா யூகம் பண்றது, என்னதான் இவங்க மனசு வச்சிருக்காங்கன்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன். திமுகவை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்துவது அமித்ஷாவினுடைய ஒற்றை இலக்கு. நயினார் நாகேந்திரனுடைய ஓய்வறியா உழைப்பும் அதற்கு தான் உதவ போகுதுன்னு நான் நினைக்கிறேன். எல்முருகன் பேட்டி எடுத்து பாருங்க, எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. மேலும் சில கட்சிகள் வரும். சார் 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 முதல்ல அதை அடங்க சார், வெளியே போயிட்டு இருக்கு சார்.
அப்ப அந்த செஸ் போர்டுல வந்து எடப்பாடின்ற காயினை எடுத்து வேற ஒரு காயினை வைக்கிறதுக்கு
செஸ் போர்டையே ஓபன் பண்ண மாட்டாங்க சார். சதுரங்க வேட்டையெல்லாம் அப்புறம் போர்டையே திறக்கலையே.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மன நிம்மதி வேண்டி ஹரித்வாருக்கு பயணம் போவதாக சொன்ன செங்கோட்டையன் டெல்லியில் அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லேயே அவர் உறுதியாக சந்தித்தது மாதிரி தான் செய்திகள் வருது. பத்து நாட்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்திருந்தார் செங்கோட்டையன். ஒரு அமைப்பு செயலாளர் பொதுச் செயலாளருக்கு எப்படி கெடு விதிக்க முடியும் அப்படின்ற கேள்வியெல்லாம் அதிமுகவினரே சிலர் எழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் ஒருங்கிணைந்த அதிமுக வந்தால் நல்லது தானே அப்படின்னு சிலர் சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இந்த இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சா இப்படி காலக்கெடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா அதுக்கு என்ன விளைவு வரும், இதெல்லாம் தெரியாதவர் அல்ல செங்கோட்டையன். எடுத்தோடனே அப்படியே நான் பத்திரிகையாளரை பார்த்து நான் சொல்கிறத கேளு இல்லைன்னா அப்படின்னு அவர் பேசலை. இது தனித்த குரலும் அல்ல. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு படுதோல்வியை சந்தித்த பிறகு நிஜமாகவே தலகர்த்தர்கள் என்று அறியப்பட்ட களத்தில் போராடுகிற ஒரு ஒருத்தருமா கிளம்பி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அப்போ வாங்க எல்லாரும் சேர்ந்து போகலான்னா அந்த ஆறு பேர் போய் பார்த்தாங்க. அதில் செங்கோட்டையன் ஒரு ஆள். அங்கே போய் சொன்னதுடைய முதல் பாயிண்ட்டே இதுதான், கட்சி பலவீனமாயிட்டு இருக்கு, உங்களை இரண்டாம் முறை முதலமைச்சராக்கும்னு நம்ம சொல்ல போகிறோம், பிரச்சாரத்தை அடுத்து தொடங்க, இதெல்லாம் தோல்வி வந்துருச்சு, இருபத்தாறு நோக்கி பயணிக்கணும்னா நீங்கள் முதலமைச்சராக வேண்டுமானால் மீண்டும் கட்சி பலமாக இருக்கணும், ஸோ எல்லாம் ஒன்றா இருப்போம் அப்படிங்கும்போது அதில் சில வாக்குவாதங்கள் நடந்துச்சு வச்சுச்சு. சரி நம்ம திருப்பி பேசுவோம் அப்படின்ட்டு தான் எந்திரிச்சாங்க. இப்போ செங்கோட்டையனுடைய உணர்வும் அதுலேயே அன்னைக்கே எடப்பாடியின் காதுகளுக்கு போயிடுச்சு. அல்லது தன்னை பார்க்க வந்தவனுடைய உணர்வு என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாரு. நாங்கள் ஆறு பேர் தான் இல்லை, பல பேர் இப்படி தானே நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வெளியே வந்த பிறகு என்னென்ன எங்களையும் சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்லாம் பல மாவட்ட செயலாளர் மந்திரிகள் முன்னாள் மந்திரிகள் கூப்பிட்டு அவங்ககிட்ட பேசினதெல்லாம் எனக்கும் தெரியும்.
இல்லை, செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி இதை ஏற்க மறுத்துட்டாருன்னு சொல்றாருல்ல.
இல்லை அதுதான் சொல்றேன். அப்போ அந்த சந்திப்புல வெளியில சொன்னதான் இன்னைக்கு செங்கோட்டையன். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கும் தெரியும், அந்த ஆறு பேருக்கும் தெரியும், எடப்பாடி உள்ளிட்ட ஏழு பேருக்கும் தெரியும்.
எடப்பாடி அதை காது கொடுத்து கூட வாங்கல, அது ஏற்கும் மனநிலையில் இல்லைன்னு ஓரளவு தெரிஞ்சிச்சு. ஆனாலும் நம்ம திரும்ப பேசுவோம்னு சொல்லிட்டு தான் ஆறு பேர் எந்திரிக்கிறாங்க. வந்துட்டு ஒரு மாசம் போது ரெண்டு மாசம் போது தலைமை களத்துல நின்னுட்டு அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைங்கிறார் அப்படின்னு சொன்னார்.
பொய், பச்சை பொய்.
ஒரு தலைவர் செய்கிற காரியம் அல்ல அது, சரியா? அப்ப செங்கோட்டை என்ன நினைக்கிறாரு, மற்ற ஆறு பேருக்கும் மற்ற அஞ்சு பேருக்கும் அதிர்ச்சி தான். அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்துல நின்று கேட்டு இருந்த வேலுமணி எல்லாம் கிட்டத்தட்ட தெரிச்சிட்டாரு. அவர் மேல அந்த மரியாதையின் காரணமா மௌனமா இருந்தார். அப்போ செங்கோட்டை என்ன முடிவுக்கு வர்றாரு, சந்திப்பையே மறுக்கிறாருன்னா அதில் பேசப்பட்ட விஷயங்களை ஒரு துளி கூட மதிக்கல. பட் காட்சிகள் அப்படி இல்லை. நாளுக்கு நாள் புது வரவு விஜய் வந்த பிறகு அந்த விஜய் அதிமுக ஓட் பேங்கே வெளிப்படையா குறி வச்ச பிறகு, ஏன்னா அவர் வருவாருன்னா எல்லாரும் பில்டப் கொடுத்துட்டு இருந்தார் எடப்பாடி. அவரை பத்தி யாரும் பேசாதீங்க, நம்ம பேசிட்டு இருக்கோம்னாரு. அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம எல்லாரும். நம்ம கூட அந்த தலைமை களத்தில் உட்காராத நீங்களும் நானும் கூட அப்படி ஒரு யூகம் பண்ணோம். ஒருவேளை பிஜேபியை கட் பண்ணிட்டு டிசம்பர்ல அப்படிலாம் யூகம் பண்ணோம்ல. இது எல்லாத்துக்கும் ஆப்படிச்சார் மதுரை மாநாட்டில் விஜய். அப்போ சூழல் இப்படி நல்லா இல்லை, இன்னொரு த்ரெட் வந்துருச்சு விஜய் மூலமா. ஏற்கனவே ஓட் பேங்க் குறைஞ்சி போச்சு. அப்போ இது நல்லது இல்லையேன்னு யோசிச்சு தான் அவர் சொல்லி பார்க்கிறார். அவரையே புறக்கணிக்கிற வேலைகள் தொடருது. அப்ப இனிமேலும் வேண்டான்னு அவர் ஸ்டைலில் ஒரு வந்திருக்கிறார். இப்போ செங்கோட்டையன் இயக்கியது யார், அது யார், லைட்ஸ் ஆன் சொன்னது யாரு, ஸ்டார்ட் கேமரா சொன்னது யார், இதெல்லாம் நமக்கு தேவையா? ஒரு அதிமுக தொண்டனாக செங்கோட்டையன் ஏதோ அன்னைக்கு ஒரு நாள் நல்லா இருக்குன்னு ஜோசியர் குறிச்சு கொடுத்தாரு, அன்னைக்கு பேசிட்டாரு.
இல்ல, யார் சொல்லி பேசினாருன்னு ஒரு கேள்வி.
செங்கோட்டையனுடைய மனசாட்சி தான் முதல்ல பேசியிருக்கோம். அப்புறம் தான் அடுத்து போன் அடிக்கிறது எடுக்கிறது, ஐயா அந்த சோன் சோ கூப்பிடுறாங்க.
அப்புறம் ஏன் அவர் டெல்லிக்கு போறாரு? டெல்லிக்கு போயிட்டு வந்து பேசுறாரு.
அதான் முதல்ல அவர் பேசுறாரு. திரும்பவும் டெல்லிக்கு போற, ஹரித்வார்ல மன அமைதி அமித்ஷா வீட்டுல தான் இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. அந்த அமித்ஷா தானே இவரையும் வச்சு காய ஆரம்பத்தை விளையாட்டு காமிச்சாங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். எடப்பாடி கூட்டணிக்கு வர மறுத்தால் பிளான் பி ஒண்ணு வேணும்னு தான் செங்கோட்டையனை ரெடி பண்ணாங்க. இது என்ன ஊரஞ்ச ரகசியம், இதுல என்ன வெக்க வந்துட்டாரு.
இப்ப எடப்பாடி வந்துட்டார்ல சார்.
வந்து அவர்கள் சொல்வதை கேட்க மறுக்கிறார் அல்லது கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள மறுக்கிறாங்கிற ஒரு இது பிஜேபிக்குள்ளேயும் இருக்கு. சரிதானா? அதிமுக தொண்டர்கள் தலைவர்கள் எப்படி நினைக்கிறாங்களோ தனித்தனியா, பிஜேபியில தான் நினைக்கிறாங்க இப்படி இருந்தா எப்படிங்க. ஆனாலும் எடப்பாடியை பகச்சுக்க தயாரா இல்லை. ஏன்னா இருக்கிறதுல பெரிய கட்சி அது. அதனால அவங்க மௌனமா கடந்து போறாங்க. அதைத்தான் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய முழு முதிர்ச்சி எல்லாருக்கும் வராது, ஆனாலும் இந்நேரம் இருந்திருக்க வேண்டிய அந்த முயற்சியை முதிர்ச்சியா காட்டல. ஒரு முதிர்ச்சியற்ற தன்மையின் காரணமா அவசரப்பட்டு சில வார்த்தைகள் சொல்லி என்கிட்ட சொல்லி தான் நான் மோடிட்டு டைம் வாங்கி கொடுத்துருப்பலன்னு ஓபிஎஸ் எஸ்சின்னார். அவர் என்ன சந்திக்க என்ன என்கிட்ட போனே பண்ணலைன்னார். அப்புறம் ஓபிஎஸ் தினகரனும் சேர்ந்து பேசிக்கொண்டு ஏதோ பேசுகிறார்கள்னாரு. அதான் தினகரன் கேட்டார், ஆமாங்க நாங்கள் சேர்ந்து பேசிக்கிட்டு தான் பேசுவோம், நாங்கள் ரெண்டு பேரும் என்டிஏல இருந்தவங்க இருக்கிறேன்னு நானும் சொல்றேன், அவரை கூப்பிட்டு பேசுங்கன்னு சொல்றேன், அப்பையெல்லாம் பேசல. அப்போ நிஜமா சொல்றேன், கையை முறுக்கி கூட்டணிக்கு மட்டும் கூப்பிட தெரிஞ்சதில்ல அமித்ஷாவுக்கு, பிஜேபிக்கு, எடப்பாடியா அதிமுக. அந்த அதிமுக பலப்படுத்தணும்னு ஏன் நினைக்க மாட்டாங்க? அந்த எடப்பாடியின் பேர் இன்னைக்கு வரைக்கும் ஏன் சொல்ல மாட்டாரு?
அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம்னு அமித்ஷா சொன்னாரே சார்.
அப்ப தர்ம யுத்தத்தை தொடங்க இப்பவே போய் சமாதியில உட்காருங்கன்னு சொன்னது யாரு? ராத்திரி நேரத்துல சமாதிக்கு போகாதீங்கன்னு யாராவது ஒருத்தர் அட்வைஸ் பண்ணீங்களா?
நைட்டோட நைட்டா போய் உட்காரல போய் சொன்னீங்க.
இல்ல, அது குருமூர்த்தி சொல்லித்தான் நான் செஞ்சேன்னு ஓபிஎஸ் சொன்னார்ல.
அந்த குருமூர்த்தி யாரு? அந்த வலதுசாரியா இடதுசாரியா? குருமூர்த்தி யார் சார்?
அவர் ஆடிட்டர் சார்.
பக்கா ஆர்எஸ்எஸ் ஆடிட்டர்ல ஆர்எஸ்எஸ் ஒரு தனி அமைப்பான சுதேசி ஜாக்ரன் மஞ்சில எல்லாம் பொறுப்புல இருந்தவர் அவரு. இன்னைக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் அது வெக்கப்பட பெருமையா சொல்றாரு சார். அந்த அமித்ஷா வந்து அவர் வீட்டுக்கு தான் சார் போறார், மோடி வந்து அவர் வீட்டுக்கு தான் சார் போறாங்க. சும்மா இதுல மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஆனா அந்த குருமூர்த்தி வந்து சாக்கடை தண்ணி எடுத்து ஊத்த முடியுமான்லாம் கேட்டாரே சார்.
அப்ப அந்த ஒற்றுமையை சொன்ன போதும் ஏற்க மறுத்தார். இன்னைக்கு அந்த குருமூர்த்தி இன்னைக்கு திரும்ப எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு வேடிக்கை பார்த்த குருமூர்த்தி இப்ப என்ன சொல்றார்? தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் ஒரு அணியில தான் இருப்பாங்க. அவ்வளவா திறந்தாழ்ந்து போயிட்டாங்க அவங்க. ஏன் சார் ஓபிஎஸ் டெல்லி தலைவர்கள் அழைத்து பேசினால் சரியாயிட்டு ஒரு மீண்டும் இந்தியாவுக்கு வருவார் நான் நம்புறேன்னு தினகரன் மூணு தடவை சொன்ன பிறகு நயினாரும் கண்டுக்கல, அமித்ஷாவும் கண்டுக்கல, குருமூர்த்தியும் கண்டுக்கல. ஜான் பாண்டே ஒரு நிகழ்ச்சி நடத்துறார், ஜி கே வாசன் ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்றார், ரெண்டுக்குமே தினகரன் அழைக்க மாட்டீங்க, இந்தியாவில் இருக்கிறேன்னு கதறார் அவரு. அப்ப திட்டமிட்டு தன்னை அவமானப்படுத்துறாங்கன்னா ஏதோ எடப்பாடிக்கு பயப்படுகிறார்கள், பிஜேபி மத ரசிக்குது மௌனமா அப்படின்னா அதுக்கப்புறமா தினகரன் இருப்பாரா? அதையும் குருமூர்த்தி வேடிக்கை பார்த்தார். எந்த குருமூர்த்தி? ஏன் குருமூர்த்தி எழுக்கிறேன்? அவர் இப்ப சொல்றாரு எல்லாரும் உள்ளதா இருப்பான்னு. உள்ள இருக்கணும்னு நினைச்சிருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அப்ப அது என்ன என்டிஏல என்டிஏல வரணும்னு கூப்பிடுற பிரேமலதாவை கூப்பிடுறீங்க, என்டிஏல இருக்கிறேன்னு சொல்ற தினகரனை கூப்பிடலையாப்பான்னு குருமூர்த்தி ஒரு போன் பண்ணிருக்க வேண்டாமா? ஏன் பண்ணல? அப்போ எனக்கு அதான் புரியல. இவங்களே க கஷ்டப்பட்டு மெனக்கட்டு ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க, அவங்களே சிதைக்கிறாங்க. அண்ணாமலையிடம் அமித்ஷா சொன்னார், அவர்தான்னு சொல்லு, முதலமைச்சர் அவர்தான்னு சொல்லு. குசு குசுன்னு பேசுற விஷயமா சார் இது? திருநெல்வேலி மாநாட்டுல தினமலர் எழுந்தது மட்டும் இல்ல, எனக்கு கிடைத்த தகவலும் கூட அமித்ஷா தான் சொல்றார் அண்ணாமலை கிட்ட, நீ பேசு, எடப்பாடி தான் முதலமைச்சர் சொல்லி விட்டு நீ பேசுங்கிறீங்களா? அது அது பின்னாடி ஒரு குசும்பு இருக்கு தெரியுமா? கிராமத்துல இது அப்படிதான் பார்ப்பாங்க. சொல்ல வேண்டிய ஆள் நீங்க, நீங்க ஏன் சொல்லல?
இல்ல, அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஒரு மோதல் இருக்கு.
சரி, அமித்ஷாக்கு எடப்பாடிக்கு அப்படியே அற்புதமான உறவு இருக்கா? அமித்ஷா சொல்லாதெல்லாம் சொல்லாதீங்க, அண்ணா திமுக இருந்து ஒரு முதலமைச்சரா வருவார்னு அன்னைக்கெல்லாம் வகுத்தால மாத்திரை வாங்கி போட்டிருப்பாரு, ரெண்டு மாத்திரையாவது எடப்பாடி. நான் நக்கலா பேசல சார். ஒண்ணு சார், நம்ம இவ்வளவு தியாகம் பண்ணி இஸ்லாமியர்கள் ஓட்டு சிறுபான்மையினர் ஓட்டு போகுதுன்னு தெரிஞ்சிருந்தும் நாம கூட்டணிக்கு போறோம், நம்ம பேரை சொல்ல மறுக்கிறார். ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறார், பிரிண்ட்ல கொடுக்குறாரு, திருத்தி ப்ரூஃப் பார்த்து வார்த்தைகளை மாத்தி தலைப்பை மாத்தி வர்ற பிரிண்டட் இன்டர்வியூல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அண்ணா திமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக வருவார். இன்னைக்கு ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இப்ப இப்ப அதுலதான் இப்ப
அமித்ஷா வாயிலிருந்து வந்த அதிகாரப்பூர்வமான கடைசி வார்த்தை அதுதான். அதுக்கப்புறம் அமித்ஷா ஏதாவது பேசியிருக்காருன்னு சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
இல்ல, அமித்ஷா முன்னாடி அண்ணாமலை பேசினாரு.
அதைத்தான் ஏன் இந்த முன்னாடி பின்னாடி சைடுல இந்த பக்கம் அல்லையில முதுகுல என்ன இதெல்லாம் அந்த மாதிரி விஷயமா சார்? பலமிக்க திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நடக்கிற யுத்தம் சார் இது.
நீங்க எப்படி சார் அறைகூவல் விடுக்கணும்? சங்கே சங்க நாதம் முழங்க வேண்டிய இடத்துல சங்கு ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிட்டு ஓடுது. என்ன சார் இது? அதிமுகவிலிருந்து ஒருவர் வருவார், அமித்ஷா சொன்ன வார்த்தை.
அதிமுகவிலிருந்து
ஏன் செல்லூர் ராஜுனா உங்களுக்கு அவ்வளவு தொக்கா போச்சா?
இல்ல செங்கோட்டையன் தானே இப்ப இல்ல செங்கோட்டையன் தானே அடுத்த காய் நகர்த்துறாரு.
ராஜேந்திர பாலாஜி வரக்கூடாதா? ராஜேந்திர அதைத்தான் இந்த குழப்பங்களை ஏன் ஏற்படுத்துறீங்க? ஏன் எங்க அண்ணன் கடம்பூர் ராஜு வரக்கூடாதா?
கெடு வச்சது யாரு சார்?
கேட்கறான்ல, கோயில்பட்டிக்காரன் கேட்பானா கேட்க மாட்டானா? எங்க அண்ணனுக்கு என்ன குறைச்சல்?
சார் கெடு கொடுத்தது யாரு?
அப்போ இந்த குழப்பங்களுக்கு இது சார் கெடு வந்து இப்ப சார் இந்த கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்திய முதல் நபர் அமித்ஷா. அதை குழப்பம்னு ஜஸ்ட்ல இதற்கு கடந்து போக மாட்டேன். ஏதோ ஒரு பிளான் அவருக்கு இருக்கு, என்னன்னு தெரியல. இந்த நிமிடம் வரைக்கும் அவர் சொல்ல மாட்டார். வாயை திறந்து இப்போ ஒரு பிள்ளை பேசல பேசலன்னு கோயில் கோயிலா கூட்டிட்டு போனாங்களாம். போயிட்டு வந்து கடைசியா ஒரு கோயில்ல பழிச்சு அந்த பிள்ளை வாயை திறந்து மொதல் வார்த்தையை வேற மாதிரி பேச்சுன்னு ஒரு சொலவடை உண்டு கிராமங்கள்ல. அப்படி அமித்ஷா பேச மாட்டாரு பேச மாட்டாருன்னு கடைசியில பேசுனா எடப்பாடி எதையாவது சொல்லுங்கயான்னு சொன்ன மாதிரி சொன்னா அண்ணாதிமுக இருந்து ஒருத்தர் வருவார்னு போட்டாரு ஒரு போடு. எப்படி சார் அண்ணாதிமுக தொண்டை அதை ஏற்றுக்கோ? எடப்பாடியை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு ஒரு தொண்டனும் அன்னைக்கு துடிச்சிருப்பானா மாட்டானா?
அதான் சார் இப்ப
எடப்பாடியின் மீதான விமர்சனங்கள் தனி. இன்னைக்கு அவர் தான் அதிமுக பொதுச்செயலாளர், தமிழ்நாட்டு என்டிஏக்கு அவர் தான் தலைவர். சொன்னது அமித்ஷா. மாப்பிள்ளை அவர் தான், எல்லாம் அவர் தான். கடைசியில் முக்கியமான மேட்ரு என்னதுன்ட்டு போற மாதிரி இப்படி அவரை அவமானப்படுத்தும். இந்த கூட்டணியை அது பலவீனப்படுத்தும். உட்கட்சி விவகாரம், தினகரன் ஓபிஎஸ் விவகாரம் அப்புறம் பேசுவோம். முதல்ல நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா இருக்கீங்களா?
அதான் சார் இப்ப கூட்டணி எடப்பாடி கூட்டணி வர்றதுக்கு முன்னாடி, பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி செங்கோட்டையனை செங்க டெல்லி போனாரு, ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்லாம் பேசப்பட்டது. இப்போ எடப்பாடியே பாஜக கூட்டணிக்கு வந்துட்டாரு. இப்போ மறுபடியும் ஏன் சார் ஒரு குழப்பம்?
அப்படி வந்த பிறகு ஏன் அவரை என்டார்ஸ் பண்ண தயங்குறார் அமித்ஷான்னு எனக்கு நிஜமா புரியல. அவ்வளவு அறிவு எனக்கு இல்லைன்னு சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன். ஏன்னா யூகம் பண்றதுனா பியாண்ட் the imagination மாதிரி தெரியுது எனக்கு. எப்படிடா யூகம் பண்றது, என்னதான் இவங்க மனசு வச்சிருக்காங்கன்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன், முடிய மாட்டேது. என்ன பிளான் புரியல. நீங்க மிரட்டினீங்க, வந்துட்டாரு, அவமானப்பட்டு வந்தார், பரவாயில்ல எதை இழந்தாலும் பரவாயில்லன்ட்டு இவ்வளவு தியாகம் பண்ணிட்டு வர்றார். தீர்மானம் போட்டு வெளியே வந்து இந்த தேர்தலில் மட்டுமல்ல எந்த தேர்தலிலும் பிஜேபி கூட்டணி கிடையாது. இஸ்லாமிய சமுதாயத்தை கூட்டி வச்சு எஸ்டிபிஐ மாநாடு நினைக்கிற மதுரையில் அவ்வளோ பெரிய இஸ்லாமியர்கள் கூட்டத்தில் பேசினார். அதையெல்லாம் மறந்துட்டு நம்ம போறோமேன்னு ஒரு கில்ட்டியோட தான் அன்னைக்கு எடப்பாடி போயிருந்திருப்பார். அப்படியெல்லாம் பண்ணி நம்ம பேரை சொல்லேன்னு எடப்பாடி என்ன சார் துடிப்பார்? அதுல துளியோட ஒரு மதிக்கலன்னு வச்சுக்கோங்க, அவர் பாட்டு கிளம்பி பஸ்ஸை பிடிச்சி போயிட்டு இருக்கிறாரு. நூறு நூற்றம்பது தொகுதி தாண்டி வந்துட்டு இருக்கிறாரு இப்போ. அது நல்லதா? இது போதுமானதா? ஸோ குறைஞ்சபட்சம் அந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுக பிஜேபிக்குமே அது உறவு சரியா என்ன ஆகலை. அந்த அதிமுகல இப்படி சில குமுறல்கள் இருக்கு. திடீர்லாம் வெடிக்கல சார். அதிமுக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு நாடாளுமன்றத்தில் படுதோல்வி அடைஞ்ச நாள் முதலாக அதிமுக தொண்ட ஒரு ஒருத்தருடைய உணர்வும் இதுதான். தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னு எடப்பாடிக்கு ரெண்டு சான்ஸ் கொடுத்தாங்க. யாருடைய தெய்வம் தேவையில்லை, நூத்தம்பது இடம் ஜெயிப்போம்னார், ஆட்சியை இழந்தார் இருபத்தொன்னுல.
வரலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் கூட்டணியை, பிஜேபி விட்டு வந்தாச்சு, இனிமேல் நமக்கு பெரிய சுதந்திரம் தான். பல பேர் சந்தோஷப்பட்டா வெடி வெடிச்சான் தலைமை கழக வாசல்ல, அவ்வளோ சந்தோஷம். எடப்பாடி நிஜமா நானும் அதை பாராட்டேன், இவ்வளோ துணிச்சல் எப்படி தீர்மானம் போட்டு வர்றாரு என்ன. மெகா கூட்டணி அமைப்போம்னார், ஒருத்தர் கூட வரல, எக்ஸப்ட் தேமுதிக, பாமக கூட வரல, முயற்சி பண்ணார், வரல. அப்போ அப்பவே தொண்டன் சோர்ந்துட்டு அப்போ ரெண்டாவது முயற்சியும் அவர்களுக்கு கொடுத்தாங்க எடப்பாடிக்கு. எடப்பாடியால் வெற்றி பெற முடியவில்லை, அல்லது மக்கள் அவருடைய தலைமையை பெருசா ஏற்றுக்கல. நாலு இடம் ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு கீயா மியான்னு கத்திட்டு இருப்பாள் யாராவது, ஒரு சத்தம் வந்திருக்காது. இவ்வளவு அலையிலையும் நான் நாலு இடம் ஜெயிச்சு காமிச்சேன்னு எடப்பாடி நெஞ்ச நிமித்திட்டு போயிருந்திருப்பார். அதுக்கும் வழி இல்லாம போச்சு. ஸோ இன்னொரு தடவை தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னு சொல்லிட்டு வந்துடாதீங்க, அது தப்பு கணக்காக தான் முடியும், மீளவே முடியாத வீழ்ச்சிக்கு அதிமுக போகும்னு புரிஞ்சதுனால தான் சில பேர் பேசுறாங்க. துணிச்சலா செங்கோட்டையன் வெளியே வந்தார். பல பேருடைய உணர்வும் அதுதான்.
இப்ப செங்கோட்டையன் வெளியே வந்தது இன்னொரு பிளவா இல்ல ஒரு
பிளவு இளவுலாம் சொல்ல வேண்டாம், அது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு இழப்புன்னு வச்சுப்போம். என்ன ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கு, ஐம்பது பெர்சன்ட் அவருடைய பொலிட்டிக்கல் கரியர் நீ அவ்வளோதாங்க. நீ என்னங்க திருப்பி அதிமுகலே மன்னிச்சு சேர்ந்தாலும் இனி ஒரு ஓரம் கட்டிடுவாங்க, என்னங்க ஓபிஎஸ் டிடியோட சேர்ந்துக்கிட்டு, என்னங்க திமுக போய் சேர்ந்துக்கிட்டுன்னு அவர் வாழ்க்கை என்ன வேணாலும் போகட்டும். அதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சுதான் அந்த பிரஸ் மீட்டை வச்சார் அவர். அந்த இழப்பு தனக்கு தனிப்பட்ட முறையில் வந்தாலும் பரவாயில்லைன்னு தான் துணிச்சலா குரல் கொடுக்குறாரு. அதுக்கு இம்பாக்ட் இருக்கான்னு பார்க்கணும். என்ன சார் அவர் பின்னாடி ஒருத்தர் சத்யபாமா தவிர ஒரு எக்ஸ்எம்எல்ஏ எம்பி யாரையும் காணமேன்னு கூட கேட்கலாம். விஷயம் அவர் ஃப்ரேம்ல எத்தனை பேர் இருக்காங்கிறது விஷயம் இல்லை. கன்னியாகுமரியிலையும் நாகப்பட்டினத்திலையும் கிருஷ்ணகிரியில வேலூர்ல அது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் நம்ம ரீட் பண்ணணும். புரியுதுங்களா? நிச்சயமா அதுக்கு ஒரு தாக்கம் இருக்குன்னு தான் நம்புறாங்க. அதெல்லாம் விடுங்க, நீக்கிட்டீங்க பாத்தீங்களா எவ்வளவு துணிச்சல் அண்ணன் எடப்பாடி நீக்கிட்டாரு அப்படின்லாம் பேசலாம். அதே மேற்கு மண்டலத்தில் நீங்கள் எந்த மண்டலத்தில் ஒரு நாயகனாக கோலோச்சுவதாக நினைச்சு கொண்டிருக்கிறீர்களோ அதில் ஓரளவு உண்மையும் இருக்கோ, அதே மண்டலத்தில் செங்கோட்டையனும் மதிக்கத்தகுந்த நபர், சமுதாய ரீதியாகவும் அந்த மண் சார்ந்தும் நான் சொல்றேன். அப்ப தாக்கம் இருக்குமா இருக்காதான்னு உங்ககிட்டே விட்டுறேன். அது நல்லதா? அதிமுகவுக்கு பலம் சேர்க்குமா இல்லை எப்படி?
இல்ல அதான் சார், இப்ப நீங்க என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னு குழப்பமா இருக்குன்னு சொல்றீங்களே, அதுதான் பதில் அதுக்கு.
பிஜேபி பண்றதுதான் குழப்பமா இருக்கு. எடப்பாடிக்கு என்ன சார் குழப்பம்?
சார் எடப்பாடி அவங்களுக்கு இடமில்லைன்னு எடப்பாடி ஒரு முடிவு எடுக்கிறாரு.
இவ்வளவு தூரம் சொல்றாங்க இல்லையோ, நீங்க முதலமைச்சர் ஆகுறது
சரி, கூட்டணி வச்சுட்டாங்க, அவ்வளவுதானே சார் அவங்க பண்ண வேண்டியது.
சரி ரைட்டு, இப்படிதானே சார் போன ரெண்டு இடையும் பண்ணீங்க. ஒரு கூட்டணி வச்சார், ஒரு கூட்டணி விட்டு வெளியில வந்தார். ரெண்டு தடவையும் தன்னம்பிக்கையோட எடப்பாடியினுடைய துணிச்சலும் தன்னம்பிக்கையும் கலந்த முடிவு நான் மறுக்கல. அதுக்கு ஏதாவது ரிசல்ட் வந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது இல்லை. இன்னொரு தடவை வந்துட்டா விஜய் என்கிற ஃபேக்டர் வந்துடுச்சு. கடந்த இரண்டு தேர்தல்களில் இல்லாத ஒரு ஆபத்து இந்த தேர்தலில் வந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்புறம் என்ன சார் நீங்க அரசியல் பண்றீங்க? வெளிப்படையா வச்சு ஒரு குத்து குத்திட்டாரு சார். என் இலக்கு அதிமுக ஓட்டு வங்கிதான்னு விஜய் வெக்கமே இல்லாம வெளிப்படையாவே போட்டு உடைச்சிட்டாரு. உஷாரா இருக்கணுமா இல்லையா?
இப்ப டிடிவி வந்து சொன்னாரு, நயினார் நாகேந்திரன் தான் காரணம் அப்படின்னு சொன்னப்ப நயினார் நாகேந்திரன் எதுக்கு நான் காரணம்னு புரியலையே அப்படின்னு சொல்றாரு.
அப்படியா? ஏன் அவர் அப்படி சொன்னாருன்னா, நான் பிரதமரை சந்திக்க நேரம் என்ன சார் நம்ம வேலையிலும் சும்மா இல்லை போகலாம் ஓபிஎஸ் அப்படின்னு என்ன சார் மோடி வந்திருக்காரு நீ போலியா, அவ அவங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா இவருக்கு பாவம் ஏற்கனவே துடிச்சுக்கிட்டு இருந்தார். ஏன்னா மோடி இப்போ அரசியல் சதிராட்டங்கள் எல்லாம் வந்து அமித்ஷா தான் பண்ணிட்டு இருந்தார். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மோடியே தலையிட்டு தான் தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து அவர் போன்ல வந்து சொல்லி தான் நான் போனேன்னு அவர் பொது மேடையிலேயே ஒத்துக்கிட்ட விஷயம் ஓபிஎஸ். ஸோ தன் மேல ஒரு மரியாதை வச்சிருந்தார். தான் இன்னைக்கு இந்த நிலையில ஆளாயிருக்கும், அவர்கிட்ட நம்ம நினைச்சது சிலது சொல்லலாம்னு நினைச்சு கூட சந்திப்புக்கு நேரம் கேட்டிருக்கலாம். பிரதமரை நான் சந்திப்பேங்கிறார், நேரம் கேட்டுங்கிறார். நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணியிருக்கணும்? கூட்டணிக்கு தலைமை தமிழ்நாட்டில் எடப்பாடி தான். ஓபிஎஸ் எடப்பாடிக்கு நல்லா கிளுகிளுன்னு உறவு இருக்கு, ஸோ அவரை விட்டுருங்க. ஸோ அரவணைத்து ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு ஒரு அன்அஃபிஷியல் பொறுப்பு, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி பிஜேபிக்கு தான், நயினார் நாகேந்திரனுக்கு தான். என்ன பேப்பரில் பார்த்தேன், எனக்கு ஃபோன் வரல அப்படின்னார்ல, நான் கூப்பிட்டேன் அவர் எடுக்கலைன்னாரு. அதை கூட மிஸ்டு காலில் மிஸ் ஆகி போயிட்டே இருக்கும். வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பிச்ச மெசேஜ் பாருங்கள், டபுள் டிக் வந்துருச்சா? ஓபிஎஸ் அவர் அந்த கதிக்கு ஆளாக்கலாமாங்க? எவ்வளோ பெரிய ஆளுங்க. செல்லா காசுன்னு நீங்கள் விமர்சிக்கலாம் அரசியல் ரீதியாக, மதிக்க தகுந்த நபர்கள் அவரும் ஒரு ஆளுங்க. நீங்கள் எந்த ஓபிஎஸ் முன்னாடி நாலு பேர் இல்லைன்னு சொல்லி மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கி காட்டின ஓபிஎஸ் பார்த்தீங்களா டபுள் டிக் வந்துருச்சு, நயினார் நாகேந்திரன் பார்த்துட்டாருன்னு சொல்லி நம்ம காமெடியாக கடந்து போகிறோம். நயினார் அன்னைக்கு அம்பலப்பட்டார் பொதுவெளியில. அப்ப மெசேஜை பார்த்து நீங்க மௌனமா இருக்கீங்கன்னா எடப்பாடி கோச்சுக்குவார்ன்ட்டு ஒரு மௌனமா இருக்கிறார். அதைத்தான் அன்னைக்கு நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ் அம்பலப்படுத்தினார். அது நடந்த பிறகு அண்ணே என்னண்ணே இதை போய் பொது வெளியில பேசிட்டு நான் வாங்கி தரேனே அப்படின்னு சொல்லிட்டு போன்ல பேசிருக்க வேண்டிய பத்திரிகையாளர் என்ன சொன்னார், என்னிடம் சொல்லியிருந்தால் நான் நேரம் வாங்கி கொடுத்துருப்பனே. இதைத்தான் தினகரன் ஆணவம்னு சொன்னார். நீ யாரு எங்களுக்கு டைம் வாங்கி தர்றதுக்கு? அப்படி நிஜமாவே உனக்கு அக்கறை இருந்தா நீ எப்ப பேசியிருக்கணும் அப்படின்றதான் தினகரன் சொல்லாமல் சொல்ற வார்த்தை. அந்த தினகரனால் அடையாளம் காணப்பட்டு அதிகாரம் அளிக்கப்பட்ட நபர் தான் நயினார் நாகேந்திரன். யாரோ ஒரு நயினார் நாகேந்திரனை முதல் முறையாக திருநெல்வேலி மாவட்ட ஜெயபேரவை செயலாளராக நியமிச்சவர் தினகரன் தான். அப்போ ஒரு மாநில செயலாளர். அந்த மரியாதை இருக்கனால இன்னைக்கு சார் சார்னு கூப்பிடுறாரு. ஆனா நீங்க அவங்களை எப்படி நடத்தணும்? அந்த தினகரன் சொல்றாரு, ஓபிஎஸ் வெளியில போயிட்டார், வருத்தமா தான் இருக்கு, இங்க இருக்கவங்கள விடுங்க, டெல்லியில இருந்து யாராவது பேசுனா ஓபிஎஸ் சரியாயிடுவார், திருப்பி வந்துருவார்னு மூணு தடவை சொல்றாரு தினகரன். தினகரனுக்கு இவர் பேசி, நயினார் சார் நீங்க பேசுனதை பார்த்தேன், நிஜம்தான், நான் நட்டா கிட்ட சொல்றேன், அமித்ஷாஜி கிட்ட சொல்றேன், ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். ஒரு முயற்சி எடுத்தாரா நயினார்? மௌனமா இருந்தார், கள்ள மௌனம் சாதித்தார். நடக்கல. ஜான் பாண்டிய ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு, கட்சி நிகழ்ச்சி, என்டிஏல இருக்க எல்லாரையும் கூப்பிடுறாரு. ஓபிஎஸ் வெளியே போயிட்டனால கூப்பிடல, என்டிஏவிலே தொடர்கிற தினகரனை கூப்பிடல. நயினாருக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது, எடப்பாடிக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது. ஜான் பாண்டி இந்த ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தான் நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருப்பார். எடப்பாடி ஒத்துக்க மாட்டேங்கிறத புரிஞ்சுக்க முடியாது. நயினாருக்கு என்ன வந்துச்சு? தினகரனை கூப்பிடுங்க சொல்லியிருக்கணும்ல, அந்த கட்சியை கூப்பிடுங்க.
சரி, அரசியல் நிகழ்ச்சி போட்டேன்.
கூட்டணி தர்மம், கூட்டணி தர்மம்
மூப்பனாருக்கு நினைவு கூட்டணி கூட்டணி தர்மம் எல்லாம் பெரிய நாகரிகம்னு ஒண்ணு என்ன, சரி அரசியல்னு வச்சுப்போம். என்னோட செல்ல பிள்ளை மாதிரி அப்படின்னு சொல்லுவார் மூப்பனார். யாரு? தினகரனை. அந்த உறவெல்லாம் பல பேருக்கு வெளியே தெரியாது. அவ்வளவு செல்லமா இருப்பாரு. ஜெயலலிதாவே இதை ஒரு இடம் சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. என்னப்பா மூப்பனார் மேல இவ்வளவு பிரியமா இருக்கிறாரு அப்படின்னு. அவ்வளவு நெருக்கமான உறவு, மண் சார்ந்த உறவு. ரெண்டு பேரும் தஞ்சாவூர்காரவங்கன்னு வச்சுப்போம். அந்த மூப்பனார் நினைவு நாள் அது என்ன நெருக்கம்னு வாசனுக்கும் நல்லா தெரியும். அவரு யார் யாரோ கூப்பிடலாம், யார் என்ன தேர்தல் கண்ணு கட்ட மாதிரி தெரியுதுல்ல, இந்த இடம் மூப்பனார் ஐயா நினைவுனால ஒரு மாதிரி அப்படின்னு. அது தப்பே இல்லை, அதுதான் அரசியல். கொஞ்சம் ஜிலு ஜிலுன்னு கொண்டாடினார். நிர்மலா சீதாராமன் வர வைக்கிறார், எல்லாம் பண்றார். மேடையில் யாரா இருக்கணும், அந்த யார் வரும்போது எங்கன்னா பூத்தொட்டை எங்கே வைக்கணும், இல்லை ஏற்பாடு பண்றீல்ல. என்டிஏவில் இல்லாத பிரேமலதாவை கூப்பிடுறீங்கல்ல, அவர் சுதீஷ் அனுப்பி வைக்கிறார்ல, நான் என்டிஏல தான் இருக்கிறேன்னு கதற தினகரனுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல. இதையும் சொல்றேன், நயினாருக்கு தெரியாமல் வாசன் இதை பண்ணியிருக்க மாட்டார், எடப்பாடியிடம் கேட்காமல் இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார். நான் திரும்ப சொல்றேன், எடப்பாடி தள்ளி வைங்க, அவர் ஒத்துக்க மாட்டார். அவர் வந்து நான் வரமாட்டேன்னு கூட சொல்லியிருக்கட்டும். நயினாருக்கு என்ன வந்துச்சு? உங்களுக்கு தினகரனுக்கு என்ன சார்?
இல்ல, அதான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவர் தான்.
இதைத்தான் தினகரன் சொல்றார், இந்த கூட்டணி முறிவுக்கு காரணம் நயினார் தான். இன்னொரு வார்த்தையை சொன்னார், பிரஸ் மீட்ல பிரஸ்ல கேட்கறாங்க வைக்கிறாங்க, எனக்கு என்னமோ ஓபிஎஸும் தினகரனும் பேசி வச்சுக்கிட்டு பேசுற மாதிரி தெரியுதுன்னு ஒரு வார்த்தையை விட்டார். என்ன சார் அக்கிரமம்? பேசதான் சார் செய்வாங்க. அவரை கூப்பிட்டு யாராவது ஞாபகப்படுத்துங்க, ரெண்டு பேரும் என்டிஏல இருந்தாலுங்க, ரெண்டு பேரும் நான் இன்னும் அவர் போனாலும் திரும்ப வருவார், நான் என்டிஏல தான் இருக்கிறேன்னு சொன்னவர் தினகரன். அவங்க பேசாம என்ன பண்ணுவாங்க? அதுதான் தினகரன் கேட்டாரு, நான் பேசாம யார் பேசுவா ஓபிஎஸ்க்குன்னு கேட்டார். எனக்காக தொகுதியை விட்டு கொடுத்தார். ஆயிரம் மோதல்கள் இருக்கலாம். இன்னைக்கு கடந்த ரெண்டு வருஷமா நாங்க என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கோம், ரெண்டு பேரும் என்டிஏவில் இருக்கிறோம், இருவரும் இணைந்து தான் செயல்படுவோம்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. நயினார் பேப்பரே படிக்கலைன்னா தமிழ்நாடு பிஜேபி தலைவராக இருப்பதற்கே ஒரு தகுதியற்றவர். புரியுதுங்களா? அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கன்னு சொல்ற, ஏதோ ஸ்டாலினும் தினகரனும் பேசி வச்சுக்கிட்டு பண்றாங்க அப்படி சொன்னா தானே சார் அது செய்து, எதிர் எதிர் முகாமை சேர்ந்தவங்க பேசிக்கிட்டு பண்றாங்கன்னு. ஐயோ, என்டிஏல இருக்கிறவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இருந்தவங்க பேசிக்கிறாங்கன்னா அது ஒரு ஆச்சரியமா இல்ல குற்றச்சாட்டா சார்? இதுலதான் தினகரன் எரிச்சலானார். அப்போ ஆணவம் தலைக்கேறுகிறதுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அது என்ன, அந்த இடத்துக்கு போயிட்டா நாங்கெல்லாம் துக்கடா, உங்களுக்கு பெரிய கட்சி வந்துருச்சு, நாங்க துக்கடாவா தெரியறோமான்னு போட்டாரு ஒரு போடு.
அப்ப இப்ப ஒட்டு மொத்தமா வந்து பிஜேபியோட ஆக்டோபஸ் கரங்கள்ல இந்த விளையாட்டு நடக்குதா?
நீங்க இந்த உருவகமெல்லாம் நீங்க என்ன வேணாலும் போட்டுங்க, ஆக்டோபஸ் அப்படி சொல்லல. எனக்கே சிலது புரியல. ஏப்பா நீங்க ஒரு இவ்வளவு மெனக்கட்டு ஒரு அணியை அமைக்கிறீங்களா, அந்த அணியை பலப்படுத்துறதுக்கு பதிலா பலவீனப்படுத்திக்கிட்டே போறீங்களா, அப்ப உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன?
இப்ப அதிமுகவை கைப்பற்றணும் அப்படின்னு பாஜக.
இப்பதான் சந்தேகம் வருது. நோ, இல்ல, அதெல்லாம் ரெண்டாவது, அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது. அதிமுக அவ்வளவு முட்டாள் இல்ல. திமுகவை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்துவது.
அமித்ஷாவினுடைய ஒற்றை இலக்கு நயினார் நாகேந்திரனுடைய ஓய்வறியா உழைப்பும் அதற்கு தான் உதவ போகுதுன்னு நான் நினைக்கிறேன். சார், நீங்க இதெல்லாம் பண்ணா அதுதான் நடக்கும்னு சாதாரண அரசியல் அறிவு உள்ளவனுக்கே புரியுற போது நீங்க எல்லாம் ஜாம்பவான்கள்னு சொல்லிக்கிறீங்க, புரிய வேண்டாமா?
இல்ல, பார்லிமெண்ட்ல ராகுல் சொன்னாரு, ஜென்மத்திலே நீங்க தமிழ்நாட்டை பிடிக்க முடியாதுன்னு.
ம்
அதை முறியடிக்கணுன்றதுக்காகத்தான் அமித்ஷா இவ்வளவு வேலையும் செய்யறாரு.
இது சார் ஏன் வாய கிண்டுறீங்களா? முறியடிக்கிற லட்சணமா சார் இது? இருக்கிற அணியை பலப்படுத்தல, இன்னும் நீங்க புது கட்சிகள் வேற வரும்னு சவடால் விடுறீங்க எல்முருகன் மூலமா. எல்முருகன் பேட்டி எடுத்து பாருங்க, எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. மேலும் சில கட்சிகள் வரும். சார் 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 முதல்ல அதை அடங்க சார், வெளியே போயிட்டு இருக்கு சார். சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு பேரும் வெளியே போறாங்க. அதை கேட்ட சாத்துங்க சார். நக்கலா பேசுறோம், நிஜம் அதுதான். இருக்கிற ஆளுகளை தக்க வைக்க மாட்டாங்களா? மேலும் சில கட்சிகள் வருமா? எந்த லட்சணத்துல வருவான்? யார் வருவா? பிஜேபி மேல இருக்க வெறுப்பு அதெல்லாம் இல்லை சார். யதார்த்தத்தை பேச நீங்க ஏன் அரசியல் பண்ண மாட்டீங்கன்னு தான் நானும் கேட்கிறேன். அமித்ஷானுடைய அரசியல் கணக்குகள், காய் நகர்த்தல்கள், சதுரங்க ஆட்டம், வேட்டையெல்லாம் மற்ற மாநிலங்கள் இங்க ஏன் இந்த செஸ் போர்டையே ஓபன் பண்ண மாட்டாங்க சார்? சதுரங்க வேட்டையெல்லாம் அப்புறம் போர்டையே திறக்கலையே, திறக்கவும் மாட்டாங்களே. உங்க கையில போர்டு இருக்குங்கிறதையும் மறந்துருங்க. செஸ் போர்டு உங்க கையில இருக்கு சார், கொஞ்சம் விரிச்சு வைங்க சார், காயினை அடுக்குங்க சார். எதிராளி அப்புறம் முடிவு பண்ணுவோம், நீ முதல்ல உட்காந்து உன் சைடு காயை அடுக்குங்க சார். அதை திறக்கவே மாட்றாங்க. நான் நக்கலா சொல்றேன், நிஜமா எனக்கு புரிய மாட்டேங்குது. நானும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அரசியல்ல கிட்ட தூரத்துல எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். என்ன அரசியல்ல நிஜமாவே அமித்ஷா என்ன நினைக்கிறான்னு எனக்கு புரியவே இல்லை. எல்லாம் முடிஞ்சு ஹரித்வாருக்கு போற மாதிரி போய் என் வீட்டுக்கு வான்னு சொல்றாரு. அவர் ஃபோன் பண்ணாம போகல, என்ன நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நேற்று டெல்லி போனுடைய ஒரு எஜெண்டா அமித்ஷா அழைப்பின் பேர் தான் செங்கோட்டை போனார். அப்போ ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கிறத, பொறுப்புல இருந்து நீக்கிறத வேடிக்கை பாக்குறீங்க. அவர் பிரஸ் மீட் வைக்க போறார். அமித்ஷா நினைச்சிருந்தா எப்பா நான் சொல்றேன், பிரஸ் மீட் வைக்காத, நம்ம அணியை பலவீனப்படுத்தும். ஒரு ஃபோன், அமித்ஷா பேச்சை கேட்கிற நிலையெல்லாம் நான் இல்லை அப்படின்னு செங்கோட்டை சொல்ற துணிச்சல் மிக்கவர் நீங்க நினைக்கிறீங்களா? ஓகே ஜி அண்டு ரெண்டு வாரத்துல போன் வச்சிருப்பாரு. அப்போ நீங்க அதையும் செய்யலை. ஆனா அப்படி வர்ற மாதிரி வந்து டெல்லிக்கு வான்னு கூப்பிடுறீங்க, என்னன்னு தெரியல. அடுத்து தினகரனும் அண்ணாமலையும் போனா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா ஓபிஎஸ் போன போது கவலைப்படாத கண்டுகொள்ளாத பிஜேபி தினகரனும் பின்னாடியே வெளியே போனதுல இருந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆஹா என்டிஏ கவலை போகுது அப்படிலாம் இல்லை, அவர்கள் ரெண்டு பேரும் இணைஞ்ச என்ன தாக்கத்தை ஏற்படுத்துவான்னு தெரிஞ்சுக்கிட்டு, அல்லது இங்கே அண்ணாமலை போன்ற சில பேர் எடுத்து சொல்லி ஏதோ ஒரு முயற்சி நடக்க போகுது அல்லது நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப என்ன சார் தினகரன் திருப்பி என்டிஏவா சார்? கேளுங்களேன், கேட்கலையா?
இல்ல, அதான் ஒரு ஒரு குடையின் கீழ்.
அப்படி போக மாட்டான்னு தோணுது. அப்படி போனா அவரு காரணங்களை சொல்லிட்டாரு.
இல்ல, ஆப்ஷன் வேற இல்ல.
அண்ணா திமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார்னு அமித்ஷா சொன்னதை நம்பிதான் நாங்க இன்னும் என்டிஏல நீடிச்சோம்.
எடப்பாடி தான் அமித்ஷா வாயால் சொல்லியிருந்தால் நாங்க அதை எப்படி ஏத்துக்குவோம், அன்னைக்கே நாங்க வெளியில வந்திருப்போங்கிறாரு. ஸோ எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது அந்த அணியில் அதிமுக இடம்பெற்றிருக்கிற அணியில் தினகரன் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இல்லை. ஏன் தெரியுமா பத்து பர்சன்ட் சொல்ல?
அப்ப அந்த
ஏன் சொல்லுங்க? அரசியல்ல எதுவும் சாத்தியம்.
அப்ப அந்த செஸ் போர்டுல வந்து எடப்பாடின்ற காயினை எடுத்து வேற ஒரு காயினை வைக்கிறதுக்கு.
முதல்ல விரிக்கட்டும், நான் அந்த போர்டே விரிக்கலன்னு சொன்னேன்ல.
அது. <laughs>
நிஜமா புரியல ஃபெலிக்ஸ், எனக்கு என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியல எனக்கு. பட் நாள் போய்கிட்டு இருக்குங்கிறது நம்ம அரசியல் ஞானி எல்லாம் கிடையாது, நமக்கே தெரியல. சில காலங்கள் போயிட்டு இருக்கு. என்ன இப்படி இப்ப விஜய் என்ன வேணும் சார் மாநாடு முடிச்சுட்டு பேசாம போயிட்டாரு, எங்க இருக்காருலாம் யோசிக்கிறாங்கல்ல. நமக்கு பதறது இல்ல சார். பஸ் அவர் பஸ்ஸை பிடிச்சு நூத்தி இருபது தொகுதி நூத்தம்பது தொகுதி நோக்கி போயிட்டு இருக்காரு. பஸ் பாதி தூரம் கலைஞ்சு வந்துச்சு. இவருக்கு ஒரு பஸ் ரெடியா இருக்கு, போட்டோ மட்டும் வருது, இந்தா மனையூர்ல நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு. அவர் எப்ப வெளியே வந்து அந்த இடி முழக்கம் போர் முழக்கமா மாறி அந்த போர் முழக்கம் மக்கள் காதுக்கு போய் கால இடைவெளியை பேசுற போது அது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும், அமித்ஷாவுக்கும் பொருந்தும். பீகார் தேர்தலை முடிச்சுக்கிட்டு வரலான்னு இருக்காங்களாம். அப்புறம் கடற்கடன்னு வந்துடும், எப்பா டைம் இல்லை டைம் இல்லைன்னு படத்தட்டில் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. நான் திருப்பி சொல்கிறேன், திமுகவை திருப்பி ஆட்சியில் அமர்த்துவீங்க. திமுக ஒழிக்கிற லட்சணம் இதுதானே?
நன்றி சார். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.